Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 45 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. 45 சென்ட் இந்த தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த தார் ரோடோட பேஸ் அகலம் வந்து பார்த்திங்கன்னா 30 அடிங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு ஒரு 100 அடி கிடைக்குங்க 45 சென்ட்டுக்குங்க. இந்த கல்லுலேருந்து ரைட் சைடுங்க. இந்த வீடு தான் பார்டருங்க. ஒரு 4-5 தென்னை மரம் இருக்குதுங்க. இது வந்து கிணறு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க, வெறும் எம்டி லேண்டு தானுங்க. கிணறு சர்வீஸ் எல்லாம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் கொடுக்கலிங்க. வெறும் லேண்டு மட்டும் கொடுக்குறாங்க. நம்ம என்ன போர் ரோடு டெவலப் பண்ணிக்கலாங்க. பின்னாடி அந்த ஃபென்சிங் தெரியுது பாருங்க, அதுதான் பார்டருங்க. இதில் ஒரு 7-8 தென்னை மரம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் எங்கேருந்து வருதுன்னா, இந்த ஓட்டு வீடு தாண்டி ஒரு 2 ப்ராப்பர்ட்டி தள்ளி பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அந்த வாய்க்கால்லேருந்து அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பாசனம் இருக்குதுங்க. இது ஒட்டி இருக்கிற ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி போட்டிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் திருப்பூர்காரர் தானுங்க. பக்கத்துலேயும் பாருங்க தோப்புங்க. காடு வந்து நல்லா ஜல்லிக்காடுங்க. தென்னை மரத்துக்கு ஜல்லிக்காடு நல்லா ஈல்டு வருங்க. இது தார் ரோடு பேஸில் உங்களுக்கு தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 45 சென்ட் சேர்ந்து 25 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்கள், பிடிச்சா பேசி பார்க்கலாங்க. நீங்கள் வரும்போது இதே பட்ஜெட்டில் வேறு ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260ங்க 59 63ங்க. நன்றி, வணக்கம்.